மக்கள்கிட்ட நேராக போனோம். மழை பெய்யுது, நெல் மூட்டைகள் நனைந்தன, வீணா போச்சு, அரசு சரியில்லை அப்படின்னு எந்த அரசு வந்தாலும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வை கண்டிப்பாக இதாகணும். என்னன்னு சொல்லுங்கன்னு சொன்னால் அப்படியே மழையில் நனைஞ்ச அந்த நெல் மூட்டையை பார்த்த வேகத்தில் பதில் சொல்கிறாங்க.
மழை காலத்தில் நெல் பாதிக்கப்படாத அளவுக்கு அப்போ உள்ள விவசாயிகள் முன்னோர்கள் முப்பட்ட தலைமுறையிலேருந்து வைக்கலால் வைக்க பிரிவிட்டு கோட்டை ரெடி பண்ணி 5 10 மூட்டை 20 மூட்டைன்னு மூட்டை மூட்டையாக எத்தனை வேலி இதாக இருந்தாலும் கோட்டை கட்டி தான் வச்சுருப்பாங்க.
மிகப்பெரிய குடோன் வந்து செய்யணும், குடோன் கட்டணும், கிட்டங்கியை கட்டணும். அப்படி கட்டி விவசாயிகள்கிட்டருந்து வாங்கக்கூடிய அந்த நெல்லை வந்து பாதுகாப்பாக வந்து அவங்க வந்து பாதுகாத்து வைக்கணும். அப்படி வச்சாதான் அந்த நெல் வந்து பாதுகாப்பாக இருக்கும். அது இல்லாமல் அவசர காலமாக அவசரமாக விவசாயிகள்கிட்ட வாங்குற நெல்லை அங்கங்கேயே வந்து மூட்டையை அடுக்கி தார்பாய் போட்டு மூடி வச்சிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா வெய்ய காலத்தில் வந்து தார்பாய் கிழிஞ்சு உள்ள எலிகள் வந்து நாசமாக்கி விடுது. இப்போ மழை காலம் இப்போ பார்த்தீங்கன்னா மழை தண்ணி உள்ளே போய் 500 மூட்டை 1000 மூட்டைங்கிற மாதிரி வீணாக போயிடுது.
நம்ம கொள்முதல் கொடுத்துறாங்க, விலை கவர்மெண்ட்டில் நல்ல விலையும் கொடுத்துட்றாங்க. பட் கொடுத்தாலும் கூட அதை பாதுகாப்பாக சேமித்து வைக்கிறதுக்கான கிட்டங்கி வந்து நம்மகிட்ட கிடையாது. ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நெல் சேமிப்பு கிடங்குகள் அமைச்சு கொடுத்தாக்கா நல்லாயிருக்கும்.
ஒரு மேடான இடமா இருக்கணும், நெல் வைக்கிறதுக்கு தாராளமான இடமா இருக்கணும். அப்படி இருந்து தார்பாய் கொடுக்கணும் விவசாயிகளுக்கு. அப்படி பண்ணால் ஒழிய இதை நாங்கள் நெல் அழியறத பாதுகாக்க முடியாது.
உலர்தளமும் பாதுகாப்புக்கு வந்து தார் பாயும் இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்கலாம். அது இல்லாமல் நமக்கு தேவையான பொருள் வந்து வீட்டிலே இருக்கிற அந்த வைக்கோல் வச்சு கோட்டை கட்டி வீட்டில் வச்சு பாதுகாக்கலாம்.
காப்பீடு பண்ணியிருந்தால் தமிழ் அரசு உறுதி அதை கொடுத்துருவாங்க. 100க்கு 100 கொடுத்தாங்க. எப்படி நம்ம பாலிசி போட்டிருக்கோமோ அதே மாதிரி நெல்லுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி தான் பணம் கொடுத்துருவாங்க. சில விவசாயிகள் வந்து ஒரு ஏக்கருக்கு 500 சில்லறை 600 சில்லறை தான் இன்சூரன்ஸு, அதை போடாமல் விட்டுறாங்க. இப்போ ரொம்ப அந்த இன்சூரன்ஸ் கட்டுற விழிப்புணர்வை கவர்மெண்ட் கொண்டு வந்தால், இன்னும் வேளாண்மை துறையில் கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து அரசு பார்த்து எங்களுக்கு வந்து ஒரு இடம் வந்து ஒதுக்கிட்டு ஒரு இடம் வந்து எங்களுக்கு ஒரு செட்டு அமைச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.